ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்க நகையும் மற்றும் தங்க காயின் வந்து credit card use பண்ணி நம்ம எப்படி வந்து பிளான் பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நான் வந்து இனிஷியல் ஸ்டேஜஸ்லேருந்து அப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு. ஸோ வந்து இப்போ கிரெடிட் கார்டை வந்து நம்ம அதை வந்து மைனஸாகவே வந்து பார்க்குறோம். அதை வந்து எப்படி வந்து பாசிட்டிவாக வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்றத வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிரெடிட் கார்டு லிமிட் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து பேசிக்கலி வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஹஸ்பண்ட் வந்து மட்டும்தான் வந்து ஏர்னிங் பர்சன். ஸோ வந்து இது வந்து ஃபஸ்ட்டு டைப் ஒன்னாக வந்து நான் சொல்கிறேன். டைப் டூ வந்து என்ன இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். ஸோ லிமிட் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க சேலரியை பொறுத்து தான் வந்து அந்த லிமிட் வந்து டிஃபர் ஆகும். ஸோ மினிமம் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கேலேருந்து ஒன் லேக் வரைக்கும் மேக்ஸிமம் வந்து இருக்குது, சரிங்களா? நம்மளுக்கு வந்து கிரெடிட் கார்டு வந்து நீங்கள் வாங்குறத பொறுத்து அந்தந்த பேங்க் வந்து உங்கள் சேலரியை பொறுத்து டிஃபர் ஆகும், சரிங்களா? அந்த அமௌண்ட் வந்து ஒரு five or five or ten thousand வரைக்கும் நம்மளுக்கு டிஃபர் ஆகும். ஸோ அதில் வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணலான்றத சொன்ன சொல்லியிருக்கேன். ஸோ நாங்கள் வந்து ஃபெஸ்டிவல்ஸ்க்கு வந்து ட்ரெஸ்ஸும் வந்து கிரெடிட் கார்டு மூலியமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிப்போம். ஸோ அது வந்து எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒன் மந்த் வந்து இப்போ இந்த டுவெண்ட்டி சிக்ஸ்த் எடுக்கிறோன்னா அடுத்த டுவெண்ட்டி சிக்ஸ்த்து வரைக்கும் நம்மளுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆஃபர்ஸும் வந்து வரும். அந்த அதுதான் வந்து பேசிக்கலி அதான் வந்து டைம் பீரியடுன்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் எப்போவுமே வந்து ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி எடுக்காமல் மந்த்து எண்டில் வந்து நம்ம எடுத்தோம்னா அடுத்த மந்த்து டுவெண்ட்டி சிக்ஸ்த்து வரைக்கும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு பர்ச்சேஸ்க்கு வந்து எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸ்பெசிஃபிக் கோல்டு ஷாப்ஸில் வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ எங்கே இப்போ எங்கள் ஜுவல்லரியில் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்குது அப்படின்னு வந்து நம்மளுக்கு வந்து கிரெடிட் கார்டில் வந்து மெசேஜ் வரும், ஃபோனில் வந்து மெசேஜ் வரும். அந்த டைம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டைம் வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் வரும். ஸோ ப்ராசஸிங் ஃபீஸுன்றது அது வந்து ஒன் பர்சன்டேஜ் மட்டும்தான் வரும். ஸோ நீங்கள் வந்து டென் தௌசண்ட் நீங்கள் இது பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கட்டுற மாதிரி இருக்கும், ஒன் பர்சன்டேஜ். ஸோ அது ரொம்ப வந்து மினிமமான ஒரு அமௌண்ட்டு தான். ஸோ அதை வந்து எடுத்துட்டு இஎம்ஐயாக வந்து சிக்ஸ் மந்த்ஸ் டு ஒன் இயராக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு டைப்பு, சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லுங்கள் அப்படின்றத வந்து கேட்குறீங்க.
நான் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஐ, ஐஓபி, அதுக்கப்புறமா வந்து யூனியன் மூணு கிரெடிட் கார்ட்ஸ் வந்து இப்போ வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து டைப் ஒன்று. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து கொஞ்சம் சேலரி ஹைக்காக ஹைக்காக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மினிமம் லெவலும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இன்னொரு கிரெடிட் கார்டும் வந்து நம்மளுக்கு வந்து ஆஃபர் பண்ணுவாங்க. கிரெடிட் கார்டு வந்து நம்மளுக்கு ரெண்டுலேருந்து மூணு அவங்கவுங்க இஷ்டம், நிறைய கூட கிரெடிட் கார்ட்ஸ் வச்சுக்கலாம். அவங்கவுங்க சேலரியை பொறுத்து, அவங்கவுங்க மேனேஜபிள் ரொட்டேஷனை பொறுத்து நம்ம வந்து பிளான் பண்ணிக்கணும். ஸோ டைப் டூ வந்து என்னன்னு வந்து நான் சொல்கிறேன். இது வந்து நீங்கள் ரெண்டு கார்டு வச்சுருக்கீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு கார்டில் எதனா ஒரு கார்டில் வந்து ஆஃபர்ஸ் வரும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு கார்டாக இருக்கும்போது அது ஆஃபர்ஸ் வரும். ஸோ எதனா ஒரு கார்டில் வந்து ஆஃபர்ஸ் வரும், அந்த டைமில் வந்து இது டைப் ஒன்னாக வந்து நான் சொல்லியிருக்கேன். சப்போஸ் வந்து டைப் டூ வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு ரொம்பவே வந்து இதாக போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா டைப் டூ, இது வந்து லிமிட் வந்து ஒரு ஃபிஃப்டி கே ஏன் வச்சுக்கோங்களேன், ஃபிஃப்டி கேன்னு வந்து நம்ம லிமிட் வச்சுக்கலாம். ஸோ அதில் வந்து ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன் மந்த்து அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆஃபர் வரும். அதை வந்து நம்ம இஎம்ஐயாக வந்து கன்வெர்ட் பண்ணுவோம். இதில் வந்து நம்மளுக்கு ஆஃபர்ஸ்லாம் வந்து எதுவுமே கிடையாது. நம்ம டேரெக்டாக வந்து லிமிட் வந்து ஃபிஃப்டி கே ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபிஃப்டி கேக்கு வந்து நம்ம ஜுவல் எடுக்க போகிறோம். ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதை வந்து எந்த சார்ஜுமே இல்லை, ஒன் மந்த்து நம்மளுக்கு வந்து வேலிடிட்டி தருவாங்க. சரிங்களா? அதான் twenty fifth to twenty fifth சொன்னேன் இல்லைங்களா லாஸ்ட்டில். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒன் மந்த் டைம் கொடுக்கறது பெரிய விஷயம். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் அந்த காசை வந்து பெரட்டி நீங்கள் கட்ட முடியுமான்னு பார்க்கணும் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய். சப்போஸ் அப்படி உங்களால் கட்ட முடியல அப்படின்னா அதை வந்து இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணலாம். ஸோ சிக்ஸ் மந்த்துலேருந்து ஒன் இயர் வரைக்கும் இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணலாம். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து த்ரீ பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ த்ரீ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்னா அந்த ஒன் இயரில் நீங்கள் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டோட அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்த்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து கேட்டிருக்கீங்க. இங்கே ஆஃபர்ஸ் வரப்போகுது. ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும்தான் நம்ம ஒன் பர்சன்டேஜ் வந்து கட்ட போகிறோம். ஸோ ஒன் பர்சன்டேஜ் வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் கட்டி ஆஃபரோட நம்ம கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஒன் இயர் வந்து அப்படி சப்போஸ் ஆஃபர்ஸ் கொடுக்காத பட்சத்தில் நம்ம இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணி சிக்ஸ் மந்த்தில் வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஸோ இதில் வந்து கொஞ்சம் ஜுவல் வந்து நம்ம எடுத்துக்கலாம். சப்போஸ் இதில் வந்து இன்னொரு ஜுவல் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ மினிமம் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம மினிமம் சார்ஜஸ் தான் நம்ம கட்ட போகிறோம். ஸோ நம்மளுக்கு வந்து அந்த கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆகும் இல்லைங்களா? அந்த ஒன் இயர்க்குள்ளே நம்ம கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் இந்த வந்து இது வந்து அந்த அளவுக்கு த்ரீ பர்சன்டேஜ் வந்து அந்த ஹைக் அளவுக்கு வந்து நம்மளுக்கு வராதுன்றது இயல்பான உண்மை. ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். So both type credit cards using from the beginning. So ரெண்டு டைப்பான கிரெடிட் கார்ட்ஸும் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு பிகினிங்லேருந்து வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். சரிங்களா?
இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஏர்னிங்ஸ் வந்து நம்ம கையிலையும் வந்து வச்சுக்கிட்டா நம்மளுக்கும் ஒரு கிரெடிட் கார்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம நெட்ஒர்க் பேங்கிங் மூலியமாக வந்து செக் பண்ணிட்டு இருக்கலாம். நம்ம மெஸ் ஃபோனுக்கும் வந்து நம்மளுக்கு மெசேஜ் வந்துடும். நம்ம பேங்க்கில் தான் போய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அந்த மாதிரி அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்களே வந்து பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் சொல்லுங்கள். கிரெடிட் கார்டு வந்து நம்ம வந்து நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்கிறது, ஆக்சசரிஸ் எடுக்கிறது, அடிக்கடிக்கு ஷாப்பிங் போகிறது அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அது என்னை பொறுத்த வரைக்கும் கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் ட்ராபேக் தான். கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் கோல்டு வாங்கும்போது இது வந்து நான் பாசிட்டிவாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கோல்டும் வந்து சேர்க்கலாம். ஸோ இதான் வந்து gold saving tips and tricks. Use பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.